அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்கள். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, மலிவாகப் போகிறது மண்ணுலகில் எல்லாமும். மலிவாக கிடைப்பதெல்லாம் நலிவுற்று போனதுதான். மலிவாக கிடைப்பதெல்லாம் நலிவுற்று போனதுதான். போலிகளும் கூட புவி வாழ வருவதனால், போலிகளும் கூட புவி வாழ வருவதனால் மலிவாக கிடைக்கிறது மண்ணுலகில் எல்லாமும். போலிகளும் கூட புவி வாழ வருவதனால் மலிவாக கிடைக்கிறது மண்ணுலகில் எல்லாமும். நலிவுற்று போனது நலம் தருமா கூறிடுவீர். போலியான உலகமிது புரிந்து கொள்ளல் கடினமிங்கு. போலியான உலகமிது புரிந்து கொள்ளல் கடினமிங்கு. போலிகள் அதிகம் புவிதனில் கிடைப்பதனால், போலிகள் அதிகம் புவிதனில் கிடைப்பதனால் உண்மைக்கு மதிப்பின்றி ஓடித்தான் ஒழிகிறது. அன்பு கூட கிடைப்பதில்லை அகமகிழ்ந்து இருப்பதற்கு. நன்மை எதுவும் கிடைப்பதில்லை நலம் பயக்க எப்போதும். நன்மை எதுவும் கிடைப்பதில்லை நலம் பயக்க எப்போதும். நாவன்மை இருப்பவர்கள் நலம் பயக்க வாழுகின்றார். உடல் வலிமை இருப்பவரும் ஒய்யாரமாய் மகிழுகின்றார். உடல் வலிமை இருப்பவரும் ஒய்யாரமாய் மகிழுகின்றார். ஒன்றுமில்லா அப்பாவி உழைத்து வாழ்ந்து தேய்கிறானே. போலிகள் மலிவாக புவியெங்கும் கிடைப்பதனால் அதைச் சுற்றி பெருங்கூட்டம் அதிகமாக எப்போதும். அசலும் கூட அரிதாக இருப்பதனால், அசலும் கூட அரிதாக இருப்பதனால் அதைச் சுற்றி ஒரு சிலரே அதிகமாக ஒன்றுமில்லை. மனித உயிர்கள் கூட மலிவாகப் போகிறது. மனித உயிர்கள் கூட மலிவாகப் போகிறது. மண்ணுலகில் மடிகிறார்கள் மறக்க முடியா காரணத்தால். கண்டபடி மாய்க்கிறார்கள் கண்மூடித்தனமாக. கண்டபடி மாய்க்கிறார்கள் கண்மூடித்தனமாக. கலியுகமே முடிகிறதோ கண்ணனவன் வருவானோ? விண்ணவனே பாராயோ விடியலினைத் தாராயோ. விண்ணவனே பாராயோ விடியலினைத் தாராயோ. நலிவுற்ற எங்களை நீ நானிலத்தில் காப்பாயோ. போலியை புறந்தள்ளி புவியோரை காப்பாற்று. போலியை புறந்தள்ளி புவியோரை காப்பாற்று. மலிவான அனைத்தையுமே நலிவின்றி நீ நடத்து.
மலிவாக கிடைப்பதெல்லாம் நலிவுற்று போனதுதான். போலிகளும் கூட புவி வாழ வருவதனால் மலிவாக கிடைக்கிறது மண்ணுலகில் எல்லாமும். நலிவுற்று போனது நலம் தருமா கூறிடுவீர். போலியான உலகமிது புரிந்து கொள்ளல் கடினமிங்கு. போலிகள் அதிகம் புவிதனில் கிடைப்பதனால் உண்மைக்கு மதிப்பின்றி ஓடித்தான் ஒழிகிறது. அன்பு கூட கிடைப்பதில்லை அகமகிழ்ந்து இருப்பதற்கு. நன்மை எதுவும் கிடைப்பதில்லை நலம் பயக்க எப்போதும். நாவன்மை இருப்பவர்கள் நலம் பயக்க வாழுகின்றார். உடல் வலிமை இருப்பவரும் ஒய்யாரமாய் மகிழ்கின்றார். ஒன்றுமில்லா அப்பாவி உழைத்து வாழ்ந்து தேய்கிறானே. போலிகள் மலிவாக புவியெங்கும் கிடைப்பதனால் அதைச் சுற்றி பெருங்கூட்டம் அதிகமாக எப்போதும். அசலும் கூட அரிதாக இருப்பதனால் அதைச் சுற்றி ஒரு சிலரே அதிகமாக ஒன்றுமில்லை. மனித உயிர்கள் கூட மலிவாகப் போகிறது. மண்ணுலகில் மடிகிறார்கள் மறக்க முடியா காரணத்தால். கண்டபடி மாய்க்கிறார்கள் கண்மூடித்தனமாக. கலியுகமே முடிகிறதோ கண்ணனவன் வருவானோ? வெண்ணவனே பாராயோ விடியலினை தாராயோ? நலிவுற்ற எங்களை நீ நானிலத்தில் காப்பாயோ? நலிவுற்ற எங்களை நீ நானிலத்தில் காப்பாயோ? போலியை புறந்தள்ளி புவியோரை காப்பாற்று. போலியை புறந்தள்ளி புவியோரை காப்பாற்று. மலிவான அனைத்தையுமே நலிவின்றி நீ நடத்து. மலிவான அனைத்தையுமே நலிவின்றி நீ நடத்து. வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.